பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட
பெரிய பெரிய கொலை வழக்குகள், ரேப் கேஸ்களுக்கு கூட பிணை வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இப்படி ஒரு சாதாரணமான ஒரு காணொளி எடுத்ததுக்கு ஏன் பிணை வழங்கப்படவில்லை?
ஃபேன் ஆயின ஆட்கள் எல்லாம் அந்த வீடியோல அவர் கதைச்ச விதம், நடந்து கொண்ட விதத்தை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நாங்கள் ஃபேனா இருக்கிறோம் இருந்த நாங்களோ
பாராளுமன்றத்துல கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை பத்தி கதைக்கிற அளவுக்கு அந்த விடயம் வந்து
இல்ல. ரோட்ல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா உதவி செய்யறதுக்காக போயிருக்கிறார்.
உதவி செய்ய
போற இடத்துல ரெண்டு பிள்ளைகள் அங்க இருந்திருக்குது. இவர் சாப்பாடு கொடுக்கறத பார்த்து அந்த பிள்ளைகள் வேற அங்க ரெண்டு வருது பார், அதுக்கு கொடு என்ன மாதிரி இந்த
எனக்கு ஒரு வன்மம் உண்டு. என்னன்றா அவன் திடீரென்று இப்படி வளர்ச்சி அடைகிறாங்கன்ற. எல்லாரும் நல்லா இருப்போம். நாங்க தான் உங்க Yaazh Brothers.
Yaazh Brothers
இன்றைக்கு நாங்க ஒரு பரபரப்பான ஒரு செய்தியோட தான் வந்திருக்கிறோம். என்னண்டா, யாழ்ப்பாணத்திலேயே பிரபலமாக கதைக்கப்பட்ட ஒரு விடயம்தான் SK கிருஷ்ணாவின், அதாவது யூடியூபர் SK கிருஷ்ணாவின் கைது. அவருக்கு வந்து நீண்ட காலமாக பிணை வழங்கப்படாத நிலையில் இன்று
கிட்டத்தட்ட 45 நாள் மேற்பட்ட நாட்கள்.
45க்கு மேற்பட்ட நாட்கள் பிணை வழங்கப்படாத நிலையில் இன்றைக்கு வந்து அவருக்கு வந்து மல்லாகம், அவருக்கும் அவரோட சார்ந்த 2 பேருக்கும் இன்று வந்து மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவருடைய வழக்கு தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கின்றது. இப்ப நாங்க இந்த வீடியோல பார்க்க போற விடயம் வந்து SK Krishna என்பவர் யார், அவருடைய பின்புலம் என்ன, அவர் என்ன செய்ததுக்காக வந்து கைது செய்யப்பட்டார், அவர் ஏன் ஒரு கைது செய்யப்பட்ட பின்பு பிணையில் விடுவிக்கப்படவில்லை, அடுத்தது என்ன என்றதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் விஷயமா வந்து SK கிருஷ்ணாண்டா யார்? கொரோனா கால பகுதிகள் இருக்குது தானே, கொரோனாவால பாதிக்கப்பட்ட 2020ஆம் ஆண்டு இந்த ஆரம்ப கால பகுதிகளில் நிறைய பேர் வீட்டிலே இருந்து கொண்டு நார்மலா விலோக்குகள், வீட்டில் இருந்து கொண்டு சும்மா நார்மலான வீடியோக்கள் அப்படி போட்டு யூடியூபர்ஸ் மாதிரி டிக்டாக்கர்ஸ் கொஞ்சம் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக தொடங்கின காலத்துல SK Krishna எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு ஒரு வீடியோ உண்டு. அவரும் அவரோட அக்கா வந்து சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வெளிநாட்டுக்கு போய் என்ன செய்வேன் அந்த அக்கா இதை சொன்ன எனக்கு ஞாபகம் இல்லை சரியா, ஒரு கொஞ்சம் ஃபன்னான ஒரு வீடியோ.
ம்
அப்படி அந்த பார்வையாளர்களை கவரக்கூடிய மாதிரியான, பார்வையாளர்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியான பல வீடியோக்களை போட்டு ஒரு குறுகிய காலத்துல நல்லா ஃபேமஸ் ஆகிறார். பிற்பட்ட காலத்துல ஒரு vlogging சேனலையும் தனக்கான ஒரு யூடியூப் சேனலையும் ஆரம்பிச்சு அது மூலமா அந்த கஷ்டப்படுற ஆட்களுக்கு அல்லது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு உதவி செய்கிறது, வெளிநாட்டவர்கள்ட்ட இருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டு அவை கொண்டே கொடுக்கிறது, இப்படியான வேலைகளை செஞ்சு கொண்டு இருந்தார். பிற்பட்ட காலத்துல இப்ப இதுல இந்த விஷயத்துல முக்கியமான விஷயம், நாங்க செய்யற எந்த ஒரு விஷயத்துக்குமே லாபம் பார்க்காம நாங்க செய்ய மாட்டோம்.
ம்
அந்த வகையில இவரும் தனக்கு ஒரு சிறிய சிறிய லாபங்களை அதுல எடுத்துக்கொண்டதாகவும், பிற்பட்ட காலங்கள்ல பின்னுக்கு போக போக அந்த சிறிய சிறிய லாபம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சதாகவும், தந்த பொருளாதார வளர்ச்சிக்கு அவர் கூடாது இந்த காசை மற்றவங்க காசை எடுத்ததாயும் தான் பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் இருக்குது இப்போதைக்கு.
புலம்பெயர் தேசத்தவர்கள்ட்ட காசு பெற்று உதவி செய்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வந்து இன்னும் அது விசாரிக்கப்படவும் இல்லை, நிரூபிக்கப்படவும் இல்லை.
ஓகே. ஓ.
அது ஒரு பக்கம் இருக்க, நாங்க மக்கள் இந்த சோசியல் மீடியா வளர்ந்து கொண்டு வருதுதானே, இந்த சோசியல் மீடியா வளர்ந்து கொண்டு வரைக்க நாங்க மூன்று விஷயத்தை பார்க்கக்கூடியதா இருக்கு.
ம் ம் ம்.
இலகுவா என்னண்டா, மூன்று வகையான மக்கள் இருக்கிறார்கள்.
ஆ.
ஒன்று, இப்ப நீங்க வளர்ச்சி அடைகிறீங்க தானே துவாரகன், நீங்க எதுவுமே செய்யல, நீங்க வளர்ச்சி அடைகிறீங்க, நல்லதை செய்து வளர்ச்சி அடைகிறீங்க, நீங்க எதுவுமே செய்யல.
ஓகே. ம்.
ஆனா உங்கள்ட்ட எனக்கு ஒரு வன்மம் உருவாகுது.
ஓகே.
என்னன்றா அவன் திடீரென்று இப்படி வளர்ச்சி அடைகிறான் ஒரு வன்ம குணம் வந்து வளருது.
ஆ ஆ யா யா. ம்
அப்ப இப்படி அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இருக்கணும். ரெண்டாவது ஒரு பக்கம் இருக்கணும் வந்து விமர்சிக்கிறது, அதாவது சரியான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். இப்ப பொதுவா நீங்க வளர்ச்சி அடைகிறீங்கன்னா அதுல நீங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சீங்க, அதுல என்ன செய்து வளர்ச்சி அடைஞ்சீங்கன்றதை பார்த்து விமர்சிக்கிறார்கள் இருக்கணும்.
ம். யா.
இன்னும் ஒரு ஆக்கள் இருக்கணும் வந்து மற்றவங்க வளர்ச்சியில தாங்களும் சந்தோஷப்பட்டு மற்றவர்களை பாராட்டுறார்கள். இப்ப நீங்க வளர்ச்சி அடைகிறீங்கன்னா உங்களோட வளர்ச்சியை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டு உங்களை அதிகமா புகழ்ன்ற ஒரு வகையான கேட்டகரியை நாங்க இந்திய நிலவரத்துல சோசியல் மீடியாக்களை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு.
ம். ஆனா நீங்க சொன்ன அந்த மூன்றாவது தரப்பு வாதிகள் எண்ணிக்கை மிகவும் குறுகிய அளவில் தான் இருக்குன்றதை நான்
இதுல உதவி வீடியோக்கள் போடுறார். அப்படி அந்த ஹெல்பிங் வீடியோக்கள் போட்டு நல்லதா மக்களுக்கு நிறைய நிறைய கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்கிறார்.
உதவியல் செஞ்சிருக்கிறேன்.
ஓகே, அதெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
வடிவா இருக்கணும்.
காலப்பகுதிகளில் வந்து SK KRISHNAவின் வீடியோக்கள் காணொளிகள்ல வர்ற அவர் கதைக்கிற விதங்களும் சரி செயற்பாடுகளும் சரி உண்மையாகவே மக்களை பொதுமக்களை கோவப்படுத்தக்கூடிய வகையிலும் விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் தான் இருந்தது. அதுக்கான சில காணொளிகளை நாங்கள் இதுல இணைக்கிறோம், நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க.
இருக்கிற எல்லாரையும் பார்க்கத்தான் இதுக்கு ஒரு நாளைக்குண்டா. ஏன் அப்படி எல்லாம் அழுதா?
ஹலோ.
ஹலோ.
ஓ இவ்வளவு நேரமா எடுக்கிற நீங்க வாட்ஸ்அப் பண்ணல.
சொல்லுங்கக்கா.
ஓ எனக்கு அந்த வீடியோ மட்டும் எடுத்து விடுறீங்க.
எந்த வீடியோக்கா? நான் இங்கே இருந்தேன், உங்க எடுக்கிற வீடியோ.
இங்க.
அக்கினி, எங்கட கொங்குரீட்டுக்கு மண் பறிக்க கொஞ்சம் காசு இல்லாம கிடக்குடா. நீ வந்து அந்த பொம்பளை இந்த டோப் இருக்குல்ல, அதை போட்டு கொண்டு வந்து ஒரு இங்கே அதை போட்டு கொண்டு ஒரு குடிசை போட்டு கொண்டு விடுறேன்னு நீ என்ன ஹெல்ப் கேட்க மாட்டியோ?
அப்படி கொஞ்சம்.
என்னென்ன காய பச்சு உங்களை காய்ச்சி காட்டும்.
தம்பி, என்ன கஷ்டம் தம்பி, பாருங்க எனக்கு சோத்துக்கு வழி.
ஆ? சொத்துக்கு மொழி இல்லையா? ஆ சரி, சிரிக்காது.
இதுல பாத்தீங்கன்னா அவர் சில வறுமைகளை வந்து சில கொச்சையான வார்த்தைகளும் வறுமைப்பட்டார்களுடன் நடந்து கொள்ற விதங்களும் சோசியல் மீடியால வந்து மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை வந்து உருவாக்குது. அவருடைய இந்த செயற்பாடுகள் வந்து பின்னாட்கள்ல சோசியல் மீடியால பெரிய எதிர்ப்பலைகளை உருவாக்குது. கிட்டத்தட்ட பாராளுமன்றத்துல கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை பத்தி கதைக்கிற அளவுக்கு அந்த விடயம் வந்து கொண்டு செல்லப்படுது.
பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் NPPயினுடைய பிரச்சார பீரங்கி.
இப்படியான ஒரு நிலையில தான் வன்மமுள்ளாக்களாகவும் இருக்கலாம் சரி, சில விமர்சகர்களாகவும் இருக்கலாம் சரி, என்ன செய்கிறார்கள் என்றால் அவர் 5 மாதங்களுக்கு முன்னால போட்ட வீடியோ ஒன்றில் வர்ற சில முன் கட்டம் இருக்குதானே, அவர் ஒரு வீட்டை போறார், அது ஒரு இரவு நேரம், அதாவது
அது வந்து 5 மாதத்துக்கு முற்பட்ட கால வீடியோ.
ஓ
நான் நினைச்சேன் இது சமீப காலத்துல நடந்த விஷயம்.
இல்ல இல்ல அது முற்பட்ட கால வீடியோ. நான் தான் சொன்னேனே, இப்ப அவர்களோட உள்ள எதிர்ப்பு அதிகரிக்க அந்த பழைய வீடியோக்களை கிண்டி கிளறி அவர் ஒரு முன் கட்டத்தை மட்டும் போடினோம்.
ஓகே ஓகே. அதிகரிக்கத்தான் அந்த
அதுல அவர் எப்படி செயற்படுறாருண்டா, ஒரு இரவு நேரம், அதாவது குறிப்பிட்ட 6 மணிக்கு பிற்பட்ட நேரத்துல ஒரு உதவி செய்யறதுக்காண்டி போயிருக்கிறார். அவர்கள் அழைச்சு உதவிக்காக போயிருக்கிறார். அப்படி அவர் வந்து முதலே அவர் அங்க வீட்டுக்குள்ள போய் அனுமதி கேட்க முதலே காணொலியை வந்து
எடுக்கிறார்.
எடுத்துக்கொண்டு உள்ள போகிறார். அங்க வந்து ஒரு 18 வயது நிரம்பிய பெண் பிள்ளையும் இருக்குது. அந்த பெண் பிள்ளை வந்து அந்த வீடியோவில் வர்றதுக்கு அனுமதிக்கல. இவர் அதையுமே ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி கதைக்கிறார். அதே நேரம் வந்து
அவர் பயன்படுத்தின வார்த்தைகளும் அவர் அவைய நடந்து கொண்ட விதமும் அந்த அட்டிடியூட், முக்கியமா அந்த அட்டிடியூட் வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்துற விதமா இருக்கு. நான் சொன்ன விஷயத்துல ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, 2020ஆம் ஆண்டு SK கிருஷ்ணான வீடியோ பார்த்து அவருக்கு ஃபேன் ஆயின அவற்ற கதைகள், அவற்ற அட்டிடியூட், அவற்ற அந்த நக்கலான இயல்பு, இயல்பான பேச்சு, இதில் பார்த்து ஃபேன் ஆயின ஆட்கள் எல்லாம் அந்த வீடியோவில் அவர் கதைச்ச விதம், நடந்து கொண்ட விதத்தை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நாங்கள் ஃபேனாக இருந்தாங்களோ என்ற மாதிரியான ஒரு வெறுப்பு அந்த விஷயம் உருவாகிட்டது. அந்த வீடியோ தான் சோசியல் மீடியா முழுக்க குறுகிய ஒரு ஒரு மாச காலம் அளவுக்கு ஒரு காட்டு தீ மாதிரி பரவின விஷயம் அந்த வீடியோ தான்.
பிறகு அந்த காணொளி வைரலாகின பிறகு அவர் வந்து மீண்டும் அதே இடத்துக்கு வாரார். அதே இடத்துக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து அது பிரச்சனையாவே, அதாவது அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர் வந்து அதை பிரச்சனையாவோ அது ஒரு வழக்காவோ பதிவு செய்யவில்லை, அது வரைக்குமே பதிவு செய்யவில்லை.
அது செய்யல.
அப்ப அவர் அந்த கிராமத்துக்கு வந்த நேரத்துல, அதாவது குறிப்பாக இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அந்த பிரதேசத்துக்கு வந்த இடத்துல அங்குள்ள இளைஞர்கள் வந்து அவரை வந்து கேள்விக்கு உட்படுத்தினோம். எப்படி நீங்க 5 மாதத்துக்கு முதல் வந்து எடுத்த அந்த காணொளி இருக்குதானே, அதுல நடந்து கொண்டதை SK கிருஷ்ணாவை கேள்விக்கு உட்படுத்தினோம். அந்த காணொளியும் இப்ப பேஸ்புக் சோசியல் மீடியால வைரலாக வந்துச்சு.
சோசியல் மீடியாஸ்ல.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா, நாங்கள் என்ன தப்பா தெரியும்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
எங்கட ஊருக்கு அந்த வீடியோ யோசிக்கிறே ஒண்ணு.
இதுக்கு மேல வந்து அந்த வீடியோ ஓடுறீங்க.
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே
உதவி செய்யறேன்டா நோண்டியாக்கி
உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
ஆனா இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை.
அந்த பொம்பளை சரி
அந்த பொம்பளை பிள்ளை கடைசி காட்டவே இல்லையா வீடியோ?
பொம்பளை பிள்ளைய
பொம்பளை.
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாய தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னெல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
நீங்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறேன், பெர்மிஷன் கேட்கறோமே ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க.
அதற்கு பிறகு அங்க வந்த போலீசார் வந்து விசாரணைக்காக அவர்களை வந்து 4 பேர் வந்துச்சுன்னா 4 பேரையும் வந்து இங்க போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அதற்கு பிறகு விசாரணைக்கு பிறகு அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். உண்மையை சொல்ல போனா அந்த சிறையில் அடைத்த பிறகுதான் அவர்கள் வந்து, அதாவது சம்பந்தப்பட்ட தரப்பினர் வந்து ஒரு புகார் ஒன்றை இளவாலை போலீஸ் நிலையத்துல செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் மறுநாளே அவர் வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்படுகின்றார். என்ன வழக்குக்கு கீழே என்றால் இது ஒரு ஹராஸ்மெண்ட், அதாவது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் என்ற ஒரு பிரிவுக்கு கீழே தான் இந்த விஷயம் வந்து வருகிறது.
அதாவது அந்த வீட்டுக்காரர், வழக்கு தொடுத்த வீட்டுக்காரர் அவர் எந்த வழக்கு அவருக்கு எதிராக பதிவு செஞ்சவர், என்ன மாதிரியான வழக்கு, என்ன மாதிரியான குற்றச்சாட்டு?
இப்ப வந்து இது சோசியல் மீடியாவில பரவினது தானே, அதாவது இப்ப சமூகத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை இவர் செய்திருக்கிறார்ன்றது உறுதியாகுது.
ஓகே. ம்
இப்ப போலீஸ் நிலையத்துல விசாரிச்சுட்டு சம்பந்தப்பட்ட தரப்பையும் கேட்டு விசாரிக்கணும்.
ம்
அப்ப இவர் வந்து அந்த வீட்டுக்குள்ள போன விதம், நடந்து கொண்ட விதம் வந்து ஒரு ஹராஸ்மெண்டா வந்து போலீசார் வந்து அந்த வழக்கை வந்து பதிவு செய்யும். மல்லாகம் நீதிமன்றத்துல வந்து என்ன செய்யறார், ஆஜர்படுத்தப்படுகின்றார். அவருக்கு அந்த தினத்துல வந்து பிணை வழங்கப்படவில்லை. பிணை வழங்கப்படாது வந்து ஒரு, அதாவது அவருக்கு SK கிருஷ்ணாவுக்கு புலம்பெயர் தேசங்கள்லையும் சரி இங்கேயும் சரி நிறைய ஆதரவாளர்கள் இருக்கணும் தானே.
ஆதரவாளர்கள். ம்
அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பலையை ஏற்படுத்தினோம். என்னண்டா, பெரிய பெரிய கொலை வழக்குகள், ரேப் கேஸுகளுக்கு கூட பிணை வழங்கப்பட்டிருக்கு.
ம்
ஆனா இப்படி ஒரு சாதாரணமான ஒரு காணொலி எடுத்ததுக்கு ஏன் பிணை வழங்கப்படவில்லை?
ஓகே.
அதுக்கும் இப்படி என்றால் தொடர்ச்சியா 3 முறை வந்து பிணை வழங்கப்படாமல் விடப்படுகின்றது.
ம்
அது ஏன் என்று பிறகு இன்றைக்கு பிணை வழங்கிட்டினோம். ஆனா அவ்வளவு காலமும் ஏன் பிணை வழங்கப்படவில்லை என்றால் சோசியல் இம்பேக்ட், அங்கதான் நாங்க அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
சோசியல் இம்பேக்ட்ன்றது இப்போ சோசியல் மீடியாவோட தாக்கம் உங்களுக்கு தெரியும். இலங்கைன்ற ஒரு ஜனாதிபதி மாற்றமா இருக்கட்டும், எங்க யாழ் மாவட்டத்துல இருக்குதானே துவாரன் பாராளுமன்றத்துக்கு ஒரு சிங்கள கட்சியிலேருந்து 3 பேர் தெரிவாவினம்னு நீங்க நினைச்சிருக்கிறீங்களா?
ம். ஆ. இல்ல இல்ல.
அது ஒரு சோசியல் மீடியா காரணம்.
ம்.
ஒரு சுயேட்சை குழுவில இருந்து திடீரென புதுசாக அரசியல் கட்சியில அரசியல் ஆரம்பிச்சவர் வந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஓ! அது இது ஒருத்தருமே எதிர்பார்த்திருக்க மாட்டேன்.
அப்ப அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஒரு சோசியல் மீடியாவில கிடைக்கிற ஒரு இம்பேக்ட் தான் அதுக்கான காரணம்.
சோசியல்
அது மாதிரி தான் இந்த SK கிருஷ்ணாண்ட கைதும் அதுக்கு பிணை வழங்கப்படாததுக்கும் பிரதான காரணம் வந்து இந்த சோசியல் இம்பேக்ட் தான். அதாவது இப்ப ஒரு அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருந்துச்சோ அதே அளவுக்கு எதிர்ப்பும் இருந்தது.
எதிர்ப்பு.
அது ம்
ஆனா இன்னும் ஒரு விஷயம், இப்ப நான் பார்த்ததுல 95 விதமான ஆட்கள் SK கிருஷ்ணாவுக்கு எதிர்ப்பா வீடியோ போட்டிருந்து அவைக்கான டெக்ஸ்ட் எழுதி சின்ன சின்ன அந்த எழுத்துக்கள்ல இந்த கட்டுரைகள் மாதிரி எழுதுற விஷயங்கள் நிறைய பார்த்தேன் நான் ஃபேஸ்புக்கில்.
ம் ம் ம்
ஆனா சில இடங்கள்ல அந்த இப்படி ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா, உண்மை ஒரு நாள் வெல்லும், அந்த மாதிரியான பாட்டை போட்டு அவர் உண்மையிலேயே பழைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறார்.
ம் இப்ப சில விஷயங்கள் இப்படித்தானே. என்னண்டா இப்ப உங்களை எனக்கு அதிகமா பிடிக்குமாண்டா, இப்ப அதிகமா பிடிக்குமாண்டா சத்தியமா நீங்க செய்யற பிழைகள்ல இருக்கிற ஏன் அவர் அப்படி செய்தவர் என்ற உங்கள் ரீதியா தான் நான் அதை சாதகமா எடுத்துக்கொள்வேன்.
ம். ஆ. ம்.
அதே மாதிரி தான் அவருடைய ஆதரவாளர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா பட்டிருக்காது.
ஆதரவாளர்கள். ஓகே.
இப்ப வந்து ஏற்கனவே வன்மமும் விமர்சனமும் வச்சுக்கிறார்களுக்கு இது மிகப்பெரிய விஷயமா இருக்கும்.
ம் ம் ம்.
அப்ப இந்த சோசியல் இம்பேக்டால இவரை வெளியில விட்டால் அவருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத நிலைமை தான் அப்போது இருந்தது. இது உண்மையா இல்லையா?
ஓ, அது உண்மை, அது உண்மை, அது உண்மை, அது உண்மை.
இப்ப அந்த டைம் அவருக்கு பெயில கொடுத்தா அந்த நேரத்துல இருந்த சமூக குழப்பங்களால அவருக்கு கூட ஒரு அச்சுறுத்தல் காணப்பட்டது.
ம்.
அப்ப வந்து அந்த நேரத்துல சமூகத்தின் வந்து சமாதான நிலைமை குழம்பும் என்றதுக்காக அவருக்கு வந்து 3 முறை வந்து பெயில் வந்து மறுக்கப்படுகின்றது.
ம்.
ஆனா அவருக்கு அவர் மீது பதியப்பட்ட வழக்குகள் இது மட்டும்தான். இப்ப நிறைய சோசியல் மீடியாவில பொய்களாக நிறைய தகவல், சொத்து 9 கோடி சொத்து பேங்க்ல இருக்கு, நிறைய
ஓ, பொய்யான வழக்கு 5 கோடி, 5 கோடிக்கு வீடு கட்டி இருக்கிறார், 6-7 வேன் வச்சிருக்கிறார்.
அதால சொத்து குவிப்பு வழக்கு அவர்ல இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் வழக்கு இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்து சோசியல் மீடியாவில் பரவக்கூடியதாக நாங்கள் காண முடியுது.
ம் ம்.
அதால என்னதான் இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு சுதந்திரமான பிளாட்ஃபார்மா இருந்தாலும் அதை நாங்கள் சரியான தகவல்களை பரவுறதுக்கு பயன்படுத்துகிறோமா அல்லது சரியான தகவல்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறோமான்றது மிக முக்கியமான விஷயம். அந்த வகையில் இன்றைக்கு SK Krishna வந்து நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு அவரை பற்றின அந்த அதிர்வலைகள் ஓய்வடைந்த பிறகு அவருக்கு வந்து இன்றைக்கு வந்து பிணை வழங்கப்பட்டிருக்கு.
பிணை வழங்கப்படும்.
ஆனால் அந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக இனி நடைபெறும். இனி வந்து SK Krishna மட்டுமில்லை, யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, இலங்கையில இருக்கிற எல்லா யூடியூபர்ஸுமே அதை மிக அவதானமா செயல்படுறார்கள். அதாவது இந்த ஹெல்பிங் வீடியோ பொறுத்தவரைக்கும் ஒரு என்னன்னு சொல்ற ஒரு விழிப்புணர்வு ஒன்று வந்திருக்கு.
அது சரி.
நாங்க என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் அதுக்குரிய ஒரு முறை ஒன்று இருக்கு.
இப்போ அது எங்களை சொந்த காசுல பண்றோமோ அல்லது புலம்பெயர் தேசவர்கள்ட்ட வேண்டி பண்றோமோ, ஒரு உதவி ஒன்றை செய்யக்க அதுக்கண்ட ஒரு தரம் ஒன்று இருக்கின்றது. அதே நேரம் அவர்களுடைய ஒரு என்னன்றது
அதாவது எங்கள்கிட்ட இருக்கிறத என்ன ஒருத்தட்ட கொடுக்குறோம், அவன்கிட்ட இல்லைன்றதுக்காக கொடுக்குறோம், அது ஓகே.
ம் ம்
அவன்கிட்ட அந்த விஷயம் இல்லைன்றதுக்காக அவன் எங்களை விட இழிவானவனோ எங்களை விட தாழ்வானவனோ இல்லை. போனா இப்ப சமீப காலத்துல இந்திய யூடியூபர் இர்ஃபான், இந்த இர்ஃபானுக்கும் இப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அவர் அந்த ஏதோ ஒரு அவையன்ற அந்த ரம்ஜானும் அப்படியான ஒரு பெருநாள் ஒன்றுல ரோட்ல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா உதவி செய்யறதுக்காக போயிருக்கிறார்.
உதவி செய்ய போயிருக்கு.
போற இடத்துல அப்படி ரெண்டு பிள்ளைகள் அங்க இருந்திருக்குது. இவ சாப்பாடு கொடுக்கறத பார்த்து அந்த பிள்ளைகள் வேற அங்க ரெண்டு வருது பார், அதுக்கு கொடு என்ற மாதிரி இந்த இழிவான இதை பார்,
ம் இது வேற எவ்வளவு, இது வேற எவ்வளவு ஒழுங்கா வேண்டுது, அது வேற எப்படி இதாண்டுதுகள்.
அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு உயிர் அந்த அகிரண பொருட்கள் சொல்லி தானே, ஆடு மாடு அந்த மாதிரியான விஷயங்களை ஹேண்டில் பண்ணிக்க நாங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை பிரிவங்களை பயன்படுத்தி அந்த பிள்ளைகளோட கதைச்சு அவர் அந்த உதவியை செய்ய ட்ரை பண்ணது யூடியூப்ல எல்லாம் ஃபேமஸ் ஆகி அவருக்கு பெரிய ஒரு எதிர்ப்பெல்லாம் கிரியேட் பண்ணது.
அதான் அதான் அதான்.
இப்ப விஷயம் இதுதான், சோசியல் மீடியான்றது மக்கள் எல்லாருமே இணைஞ்சிருக்கணும். நீங்க ஒரு சின்ன பிள்ளை செஞ்சாலும் ஊரே அதை பார்க்கும். அதே மாதிரி எல்லாரும் என்ன மைண்ட் செட்ல அதை பார்ப்பாங்கன்னு ஐயா, உங்களை விரும்புறவங்களும் இருப்பாங்க, உங்களை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க, வன்மம் நிறைஞ்சவங்களும் இருப்பாங்க, அவன் எக்கடிட்டா எனக்கு என்ன என்ற மாதிரியான ஆட்களும் இருப்பாங்க. அப்ப நீங்க ஒரு விஷயத்த சோசியல் மீடியால பதிவிடுறீங்க, ஒரு பொது தளத்துல ஒரு விஷயத்த போட போறீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தான் யோசிச்சு அது எப்படியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற மாதிரியான சிந்தனையோட அதை நீங்க போடணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப இந்த காணொளியில இருந்து இப்ப SK KRISHNA நல்லவரா கெட்டவரா என்ற விவாதத்துக்கு எங்களால வரையில. அது ஏன் தெரியுமா?
வேற இயலாது.
அப்படி சொல்ல போனா மனிதர்கள் எல்லாருமே நல்லவர்களும் தான் கெட்டவர்களும் தான்.
நல்லா அது சரி.
மனிதர்கள் எல்லாருமே நல்லவர்களும் தான் கெட்டவர்களும் தான்.
ம்
ஆனா இப்ப இந்த சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, இப்ப இப்படியான அதாவது அவருடைய வேலையே ஒரு யூடியூப்பாக இருக்கும்போது, அவருடைய பிரதானமான வருமானமே அதுல தங்கி இருக்கும்போது அவர் வந்து அதை பதிவிடைக்க வந்து இனி வரும் காலங்களை மிக மிக அவதானமா இருப்பார் என்று நாங்களுமே நம்புறோம்.
ம் அதோட நானும்
அவர் மட்டும் இல்லை, இனி வர்ற எல்லா யூடியூபர்ஸுமே இப்படியான பொதுமக்கள் அந்த பொது கருத்துக்களை தெரிவிக்க வந்து மிக அவதானமா இருப்பார்கள்.
பொது கருத்துக்களை தெரிவிக்க யூடியூப்ல கெட்ட கருத்தை சொல்லி போடாதீங்கன்னு நான் சொல்லல. பொது விஷயங்கள் செய்யக்க நல்லது செய்யக்க ஒருத்தன் இல்லாதவன் வராண்டா அவனுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவனோட நல்ல மாதிரி கதைங்கன்னு தான் நான் சொல்றோம். இப்ப ரெண்டு வகையில அது போய் சேருது.
இப்ப SK கிருஷ்ணாண்ட கதையிலேருந்து நாங்க பெற்றுக்கொள்வோம், அவர் 100 நல்லது செய்திருக்கிறார். சரிதான், 100 ஏழைகளுக்கு நல்லதா போய் உதவி செய்துட்டு ஒரு விஷயத்துல பிழவிட்டா அது எப்படி அதை அவரை இம்பேக்டை கிரியேட் பண்ணிட்டுன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு பாடமாகவும் இருக்கும்.
அது உண்மை, அது உண்மை. ம் எல்லாரும் ஒரு பாடமா இருக்கும்.
இந்த காணொலியில வந்து உங்களுக்கு ஒரு முழுமையான உண்மை தகவலை வந்து எங்களால் வழங்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முக்கியமா லைக் பண்ணுங்க. இதை பற்றி உங்களோட எங்களை பற்றி இந்த நான் சொன்ன விஷயம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலிக்கு யாருக்கும் தெரியாம இருந்தா அவையும் இதை தெரிஞ்சு கொள்ளணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இதை மாதிரி வீடியோக்கள் பார்க்கறது எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.